இந்திரகுமார், எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் பணத்துக்காக மட்டுமே ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்றது மக்களை வந்து ரொம்ப இழிவாக கருதுவது. மக்களை வந்து மக்கள் அறிவுடன் வாக்களிக்கிறார்கள் அப்படின்றது தான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. பணம் அப்படின்றது ஒரு ஃபேக்டரா உள்ளுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பணத்திற்காக மட்டுமே வாக்காளர்கள் வாக்களித்து விடுகிறார்கள் அப்படின்னா இந்த நாட்டில் வந்து ஆட்சி என்பது மாறவே தேவையில்லை. யாரோ ஒருத்தர் தொடர்ந்து ஆட்சியிலிருந்து சம்பாதித்து காசை கொடுத்து ஆட்சி நடத்திக்கிட்டே இருந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, மக்கள் அதை அனுமதிக்கலை. அப்ப பணத்தை தாண்டிய ஒரு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறது. அந்த நிலைப்பாட்டிலிருந்து தான் மக்கள் ஒவ்வொரு முறையும் வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால பாக்கி சார் சொன்ன அந்த ஆர்குமெண்ட்டை நான் நிராகரிக்கிறேன்.
இல்லை, பாக்கி மட்டும் சொல்லல, அதிமுக இதை சொல்லி தான் புறக்கணிக்கிறாங்க.
இல்லை யாராக
அன்புமணி வந்து கடிதமே எழுதுறாரு, இந்த தேர்தலை வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறாரு. இல்லை வந்து திமுக வேட்பாளர் வெற்றி அடைஞ்சலாம் நீங்கள் அறிவிச்சிட்டு போங்க, எதுக்கு இந்த தேர்தலெல்லாம் நடத்துறீங்க, அவ்வளவு மோசமா இருக்குது அப்படிங்கிற.
இல்லை இல்லை ஆதாரபூர்வமாக ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்குது, ஆதாரபூர்வமாக ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக தேர்தல் ஆணையம் அதன் மீது நடவடிக்கை எடுக்கத்தான் வேண்டும். அப்படி ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அதை பற்றி டிபேட் பண்ணலாம்.
புடவையெல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஒரே ஒரு வரியில முடிச்சது, குறுக்கிடுறது பழக்கம் எனக்கு இல்லை.
ம்
திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுக வெற்றி பெற்ற போதெல்லாம் இந்த கமெண்ட் சொல்லியிருக்குங்கிறது கவனத்துக்கு கொண்டு அவ்வளோ.
ம் ஓகே.
ஓகே, அப்புறம் இந்த எலெக்ஷன்ல எது வந்து தீர்மானிக்கும் ஃபேக்டராக இருக்க போகுது அப்படின்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா, திராவிட மாடல் நல்லாட்சியா, வன்னியர் இடஒதுக்கீடா? இப்போ இந்த மூணு ஃபேக்டரில் வந்து ஆல்ரெடி திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது குறித்தும் மற்ற விஷயங்கள் குறித்தும் பேசப்பட்டிருக்கு.
ம்
வன்னியர் இடஒதுக்கீடு அப்படின்ற விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஊர் வந்து விக்கிரவாண்டி அப்படின்ற அந்த தொகுதி வந்து வெறும் வன்னியர்கள் மட்டும் வாழுகின்ற தொகுதி அல்ல. அந்த ஊரில் எல்லா சமூகத்து மக்களும் இருக்கிறார்கள். வன்னியர் இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பாயிண்ட் அஜெண்டாவை வைத்துக்கொண்டு சமூக நீதியை திமுக அரசு குழி தோண்டி புதைத்து விட்டது, அல்லது வந்து இந்த ஆட்சி வந்து இடஒதுக்கீடை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்று என்ன பேசியிருக்கிறாருன்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தர முடியாது என்று ஸ்டாலின் கூறியதாக அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கிறார். அப்படி ஒருவேளை ஸ்டாலின் இடஒதுக்கீடு தர முடியாது என்று கூறுபவராக இருந்திருந்தால் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த வழக்கை நடத்தி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அந்த வழக்கு தொடர்ந்து நடத்தப்பட்டது. ஆனா அந்த வழக்கில் சுட்டிக்காட்டப்பட்ட தீர்ப்பு விவரங்கள் என்ன அப்படின்றதும் அன்புமணி ராமதாஸ் வெளியில் வந்து கோருவது அப்படின்றதும் தான் கான்ட்ராடிக்டிங்கா இருக்கு. ஜட்ஜு ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க பாப்புலேஷனை வச்சுக்கிட்டு நீங்க கேட்கவே முடியாதுன்னு. ஆனா 2018லிருந்து ராமதாஸ் அவர்கள் அறிக்கை எடுத்து பாருங்க, நாங்க பாப்புலேஷன்ல இவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளவு கொடுங்கன்னு.
ம்
ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து பாப்புலேஷன் பேசிஸ்ல இந்தியாவில் எந்த இடத்துலையுமே கொடுக்கப்படவே இல்லை.
ம்
பாப்புலேஷன் அப்படின்றது என்ன பாப்புலேஷன் அப்படின்னா பேக்வேர்டு பாப்புலேஷனுக்கு கொடுக்கணும்.
ம்
இந்த காஸ்ட் இவ்வளவு பாப்புலேஷன் இருக்கிறாங்கன்றதுக்காக கொடுக்கிறது அப்படின்றது வந்து ரிசர்வேஷன் கொள்கைக்கே எதிரான ஒன்று.
ம்
அப்படி சாதி வாரியான இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து சேர்ந்து விட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும். அப்படி ஒன்று நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றா போகும். அப்போ ஒரே பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளை திரட்டி ஒரு திரளாக உருவாக்கி அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை தருவது. ஏன் இவங்க இந்த சாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, அவங்க இந்த சாதியை சேர்ந்தவர்கள் என்பதற்காக ஒடுக்கப்பட்டார்கள். அதே போல இந்த சாதி மட்டுமல்ல, இன்னொரு சாதியும் இதே நிலைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவங்க எல்லாரையும் பேக்வேர்டு கிளாஸா ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான ரிசர்வேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இவர் என்ன சேர்க்கிறாரு அப்படின்னா வன்னியர் இடஒதுக்கீடு, வன்னியர் இடஒதுக்கீடு, வன்னியர் இடஒதுக்கீடுன்னு கேட்கிறார். உண்மையிலேயே சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இருப்பவராக ராமதாஸ் அவர்கள் இருப்பாரே ஆனால் அந்த எம்பிசி பட்டியலையும் டிஎன்சி பட்டியலையும் இருக்கக்கூடிய எத்தனை சாதிகள் வந்து இருப்பதிலேயே பின்தங்கிய பட்டியலிலும் மிகவும் பின்தங்கிய பட்டியலிலும் மிக மிக பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத பட்டியலை பார்த்த உடனே சொல்ல முடியும் ராமதாஸ் அவர்களால். அவர் அந்த ஊருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்னும் எப்படியான இழிநிலை மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்றத அதை பற்றியெல்லாம் எந்த விதமான கரிசனமும் இல்லாமல் நான் சமூக நீதி காவலன் என்கின்ற பெயரில் வன்னியர்களையும் தேவையில்லாத மனக்குழப்பத்திற்குள்ளும் அல்லது தேவையில்லாத சச்சரவுக்குள்ளும் தள்ளி கொண்டிருக்கும் வேலைதான் இந்த இடஒதுக்கீடு விவகாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அது இம்பேக்டை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மக்கள் வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா, இதே 2021 தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த அறிவிப்பு வருது, குலசேகரன் கமிட்டிலாம் போடுறாங்க, பல விஷயங்கள் நடக்குது. 2021 தேர்தலில் அதிமுக எதிர்க்கட்சியாக வருவதற்கு வட மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்களையும் அவங்க பெற்ற தொகுதிகள் வாக்குகள் தான் காரணம். அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இந்த வன்னியர் இடஒதுக்கீடு ஒரு பெரிய ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ 21 தேர்தலில் இம்பாக்டை ஏற்படுத்தினது இந்த தேர்தலில் இம்பாக்டை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல மக்கள் பாக்குறாங்களே, 21ல இடஒதுக்கீடு கொடுத்ததாக சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது மக்கள் வந்து வெறுமனே கொடுத்தாங்க கொடுக்கலன்றது மட்டும் இல்ல, அதுல ஏமாற்றப்பட்டதையும் மக்கள் உணரத்தானே செய்வாங்க.
ம் ம்
அந்த மக்கள் கொடுத்தார்கள் என்பதற்காக ஓட்டு போடுறாங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டது அப்படின்றது ஏமாற்று வழிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் மக்கள் உணரத்தானே செய்வாங்க.
ம்
அப்ப அதை நோக்கி வரும்பொழுது அந்த விமர்சனத்தை யார் மீது திருப்புவாங்க? அந்த கோபத்தை யார் மீது திருப்ப போறாங்க? அந்த கோபம் அதிமுக மேலையும் அந்த கோபம் வந்து பாமக மேலையும் தானே வரப்போகுது. அதிமுக அந்த report justice Thanikachalam report, Kulasekaran commission, Kulasekaran கமிஷனை பற்றி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ ஆத்திரமா பேசுறாரு.
ம் ம்
குலசேகரன் கமிஷன் வந்து தணிகாச்சலம் ரிப்போர்ட்டை கொடுத்து எம்பிசியில இருந்து எம்பிசிவி அப்படின்னு கிரியேட் பண்ற வரைக்கும் குலசேகரன் வந்து ரிப்போர்ட்டே கொடுக்கல. இதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுட்டி காட்டுறாங்க. எங்க குலசேகரன் கமிஷன் அறிக்கை அதை கொண்டாங்க முதல்ல அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல, ஜனார்தனன் கமிஷன்லையும் பிரச்சனைகளை சுட்டி காட்டி இருக்கிறாங்க. ஜனார்தனன் மட்டும் கொடுக்கணும்னு விரும்புறாரு, அந்த கமிட்டி மொத்தமும் வேண்டான்னு விரும்புது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இன்னொன்னு அம்பாசங்கர் ஆணையத்தை சொல்றாங்க. அம்பாசங்கர் என்ன சொல்றாரு, அந்தந்த காலத்துக்கு தேவையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லாம இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து செல்லத்தக்கதாகவே இருக்காது அப்படின்றத அவரும் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்கிறாரு.
ம்
அப்ப நம்ம 30-40 வருஷம் பழைய டேட்டா வச்சுக்கிட்டு மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறோமா? அப்ப புது டேட்டா வேணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்றைக்கு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு. இந்த பக்கம் annamalai உட்கார்ந்துருக்கிறார், அந்த பக்கம் வாசன் உட்கார்ந்துருக்கிறார், OPS TTV எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதே OPSக்கும் டிடிவிக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், நீங்க குறிப்பிட்டது போல மேற்கு மண்டலத்தில் இது வெற்றி ஈட்டி தந்ததாக கருதப்படுகிறது.
ம் வட மாவட்டங்கள்.
அதே கருதுகோள் தென் மாநிலங்கள்ல எடுத்து பார்த்தோம் அல்லது பிற மாநிலங்கள் பிற மாவட்டங்கள்ல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கு பெரிய தோல்வியை தந்திருக்கிறதுன்றதையும் சேர்த்து தானே கணக்கில் எடுக்க வேண்டும்.
ம்
அப்போ இது வந்து தேவையில்லாத சமூகங்களுக்கு இடையிலான சச்சரவுகளை உருவாக்குவதற்கு தான் இந்த சிக்கல் போய் நிற்குமே தவிர உண்மையிலேயே வன்னியர்களுடைய பின்தங்கிய நிலையை தீர்ப்பதற்கான சிக்கலாக இது மாறாதுன்றதை அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்
ரெண்டாவது, கள்ளச்சாராய விஷயத்தை வைத்துத்தான் இந்த ஆட்சியை வந்து மக்கள் பாடம் புகட்டி இந்த இடைத்தேர்தலில் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாரு, நான் பார்த்தப்பே பேரல் ஊரல் போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்ப யாருடைய ஆட்சி? அவருடைய ஆட்சி. அவர் அமைச்சரா இருக்கிறப்ப போனதா சொல்றாரு.
ம்
அப்பயே அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்காம தான் வந்திருக்கிறாரு. அப்போ இதற்கு முன்பும் அங்கு காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது அவருடைய ஸ்டேட்மெண்ட் கிளியர் ஆகுது. நடவடிக்கை ஏன் எடுக்கல அப்படின்ற கேள்விக்கே நான் போகலையே, விட்டுருங்களேன்.
ம் ம்
அவர் ஆனா அதை பார்த்திருக்கிறார். அப்ப அங்க காய்ச்சுதல் அப்படின்றது தொடர்ந்து நடந்திருக்கு.
ம்
அப்போதும் கள்ளச்சாராயத்தில் மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, நீண்ட கால பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், அதிமுக அந்த தவறுகளை செய்தது, அதற்கான தண்டனையாக அவங்களை எதிர்கட்சியை அமர வச்சுட்டாங்க மக்கள்.
எஸ்,
போன வருஷம் மரக்காணத்தில் ஒன்று நடக்குது, திராவிட மாடல் நல்லாட்சியில் ஒரு வருஷத்தில் அது மீண்டும் 67 உயிர்கள் பலிவாங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும்போது அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் நான் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ள மாட்டேன், யாராக இருந்தாலும் நடவடிக்கை, என் கட்சியாக இருந்தாலும் நடவடிக்கை, இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்றார். அப்படி சொல்லியும் தொடர்ச்சியான கொலைகள், ஒரு தேசிய கட்சி மாநில தலைவரை கொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னாலும் கமிஷனரை மாத்துறாங்க, ஏடிஜிபியை மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா இது ஒரு இடைத்தேர்தலாக தானே பார்ப்பாங்க.
ரைட் ரைட்.
அது அது எந்த இடத்துக்கு நீங்கள் அப்படி வரீங்க?
இப்போ ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்பதற்காக அந்த கொலை நடத்தப்பட்டதாக இதுவரை எந்த தகவலும் இல்லை. அல்லது அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரா என்பதனால் இந்த கொலை நகழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்றது குறித்து எந்த விதமான சான்றாதாரங்களும் இல்லை. கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் அல்லது சரணடைந்தவர்களாக சொல்லப்படுபவர்கள் பட்டியலில் இருப்பவர்கள்ல பல பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுல ஒருத்தர் பாஜகவினுடைய மண்டல பட்டியல் அணியினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அப்போ இது வந்து பட்டியல் சமூகத்தவர் என்பதற்காகவோ அல்லது வந்து வேறு அரசியல் காரணங்களுக்காகவோ நிகழ்த்தப்பட்டதாக தெரியவில்லை. இதுல வேற மோட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்றது தான் போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன் மட்டும் இல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையுமே அதுதான் பேச்சு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்ட அந்த பகுதியினுடைய மக்கள் என்ன பேசுறாங்கன்னு தயவு செய்து அங்க போய் மைக்க நீட்டி கேட்பவர்களுடைய குரல்களை செவி கொடுத்து கேட்டால் தெரியும் அங்கு நடந்திருப்பது அப்படின்றது வந்து அரசியல் கொலை அல்ல. அது அரசியல் கொலைன்னு விவாதிச்சோம் அப்படின்னா தீர்வு இல்லாமல் விவாதிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
சரி,
ரெண்டாவது, கள்ளச்சாராயம் விஷச்சாராய மரணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அது ஒரு சமூக இழிவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணிகளை நீங்க கட்சியினுடைய ஆட்சியை வைத்துக் கொண்டும் காவல்துறையை வைத்துக் கொண்டும் அளவிடுவதை விட அந்த மக்களினுடைய வாழ்நிலையை வைத்து அளவிட்டால் மட்டும்தான் அதற்கான தீர்வு கிடைக்கும்ன்றது நம்மை விட அந்த மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த தாத்தா ஒருத்தர் மீண்டு வந்ததுக்கு அப்புறம் பேசுறாரு, நான் 40 வருஷமா சாப்பிட்டிருக்கேன் அப்படின்னு.
ஓகே. ம்
இன்னொருத்தர் சொல்றாரு, இவர் ரொம்ப நம்பிக்கையான ஆளு, 30 வருஷமா காய்ச்சிட்டு இருந்தாரு, இப்ப தெரியாம நடந்து போச்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்போ அங்கு வேறு ஒரு யதார்த்தம் நிலவி கொண்டிருக்கிறது. அதை நோக்கி விவாதத்தை நகர்த்தாம இதை திமுகவின் குற்றச்சாட்டா அதிமுகவின் குற்றச்சாட்டா திசை திருப்புவதனால எந்த இதுவும் இல்லை.
ரைட்
இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், சுருக்கமா முடிச்சிடுறேன்.
ரைட். சுருக்கமாக சுருக்கமாக நேரம்
காமராஜரின் ஆட்சியை நாங்கள் பின்பற்றுபவர்கள், காமராஜரின் வழியில் வந்தவர்கள், அதனால நாங்க வந்து திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் ஆதரிக்கவே மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்
1966 மாடுகளை கறி விற்பனை செய்வதற்கு மாட்டுக்கறிக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு india முழுவதும் இந்து சனாதன அமைப்புகள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். RSS Sangh Parivar அமைப்புகள் போராட்டம் பண்ணாங்க. டெல்லியில ரொம்ப பெரிய கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. அன்றைக்கு அகில indian congress கமிட்டி தலைவராக இருந்த காமராஜர் அந்த கோரிக்கையை ஏற்பதை மறுத்து விட்டார், நிராகரித்து விட்டார். அதன் காரணமாக டெல்லியில் அவர் தங்கியிருந்த இல்லம் தீக்கிரையாக்கப்பட்டது, கொளுத்தப்பட்டது. இதை செய்தது இந்து சனாதன அமைப்புகளாகிய RSS Sangh பரிவாரும். அந்த அடிப்படையிலிருந்து தான் மூப்பனார் பாஜகவை வெறுத்தாரே தவிர பாஜக இன்னைக்கு சரியில்லை நாளைக்கு சரியாயிருன்ற இடத்திலிருந்து எதிர்க்கவில்லை அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புறேன்.
ஓகே, இந்திரகுமார் நிறைவு கருத்து சுருக்கமா.
இல்லை, இப்போ சமூக நீதிக்கு எதிராக திமுக இருக்கிறது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறுதுன்றதெல்லாம் ஒன்று. இது எல்லாத்துக்கும் பாடம் புகட்டுவதற்காக வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
இப்போ மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு வச்சுப்போம். இப்போ இது எல்லாமே வந்து பிரச்சனையே இல்லை, இந்த பிரச்சனை எல்லாவற்றையும் மக்கள் புறந்தள்ளி விட்டார்கள், எதிர்கட்சியில் வைத்த குற்றச்சாட்டு எல்லாமே பொய் அப்படின்னு ஒத்துக்கிட தயாராக இருக்காங்களா அப்படின்னா இல்லை. அதுக்காக தான் முத இருந்தே பணநாயகம் பணநாயகம் அப்படின்ற வாதத்தை வந்து பிரதானமான வாதமாக சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படின்றது.
இல்லை, பாக்கி அந்த கேள்வியும் கேட்டார். திமுக தோற்கும் போதும் ஜனநாயகம் தோற்றது பரநாயகம் வென்றதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வரைக்கும் பேசியிருக்காங்கல்ல.
யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல தான் நின்று நான் பார்க்குறேன்.
ம் ம்
ரெண்டாவது, இன்றைக்கு வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படின்றத கருத்தில் கொண்டு திமுக அரசு வந்து ஒரு பெரிய மெக்கானிசத்தை இறக்கியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு விமர்சன புள்ளியாகவே பார்க்க முடியல.
ம் ம்
அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அது முழுமையான பலத்தை பயன்படுத்தி அந்த தேர்தலை சந்திக்கிறது.
ஏன் முதலமைச்சர் போகல?
அந்த முதலமைச்சர் போகல, அமைச்சர்கள் தான் போயிருக்கிறாங்க அப்படின்றதே வந்து இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துகிறது.
ம் ம்
ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி விலகுறாரு, இன்னொரு பக்கம் அதிமுக ஓட்டுக்களை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
இந்த பக்கம் நாம் தமிழர் கூறு போடுறாங்க, பாமக கூறு போடுறாங்க.
ம்
அதுவும் துரோகி பன்னீர்செல்வம்னு பட்டம் கட்டப்பட்டவரையும் துரோகி டிடிவி என்று பட்டம் கட்டப்பட்டவரையும் மேடையில் வைத்துக்கொண்டு ஜெயலலிதா படத்தை வைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்து ஜெயலலிதா
ஏங்க அவங்களும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் தானேங்க, விக்கிரவாண்டிக்கு சம்பந்தம் இல்லாததுன்னா என்னங்க அது?
ஏங்க, நீங்க ஸ்டாலின் அந்த ஊருக்கு சம்மந்தப்பட்டவரா?
சரி, ரைட், ஓகே,
ஸ்டாலின் விக்கிரவாண்டிக்கு சம்மந்தப்பட்டவரா?
இல்ல அது மக்களுக்கு தெரியும் அந்த ஊருக்கு
ஆ, இல்லை
சரி,
சம்பந்தப்பட்டவர்கள்ன்ற வாதம் என்ன அப்படின்றது.
இல்லை, நீங்க சொல்றது.
ரைட் ரைட், ஓகே,
ஜெயலலிதாவின் படத்தை காட்டி ஓட்டு கேட்குறாங்க.
ரைட்,
ஆனால் இந்த முறை வந்து அப்படியான வாக்கு அப்படின்றது பாமகவின் பக்கம் போவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை.
சரி,
பட்டியல் மற்றும் சிறுபான்மையினருடைய அதிமுக ஆதரவு வாக்குகள் இந்த முறை திமுகவின் பக்கம் மாறுகிறது.
ம்
இன்னொரு பக்கம் சாதிய மனநிலை கொண்ட அதிமுகவின் வாக்குகள் சிதறுகிறது.
ம்
அதிமுக பல வகைகளில் தன்னுடைய கேடர் பேஸை இழந்து கொண்டிருக்கிறது.
ம்
இது நீண்ட கால நோக்கில் அதிமுகவுக்கு நல்லது அல்ல. அதுவும் குறிப்பாக இந்த தேர்தலை அவர்கள் புறக்கணித்திருப்பது அப்படின்றது தான் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் நான் கருதுறேன்.
ஓகே.